சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டு கத்தி அருவா தூக்குற ஆளா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல நீங்க ரத்தம் பார்க்கும் பொழுது அந்த ரத்தம் புதுசா இருக்கும். உங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாம் உங்களை பார்த்து பயப்படும் பொழுது அது ஒரு கெத்தா இருக்கும். அந்த கெத்து ரொம்ப நாள் நீடிக்குமான்னு கேட்டா கிடையாது. நட்புக்காக, விசுவாசத்துக்காக, பணத்துக்காக சில தவறுகளை பண்ணுவீங்க. எனக்காக ஜெயிலுக்கு போ, உன் ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றவன் எவனோ உங்க ஃபேமிலியை திரும்பி கூட பார்க்க மாட்டான். இயல்பான மனுஷன் பிடிச்சதை சாப்பிட்டுட்டு பிடிச்ச நாலு பேர்கிட்ட பேசிட்டு பிடிச்ச இடத்துக்கு போவான், பிடிச்சதை மட்டும் பண்ணுவான். ஆனா ஜெயிலில் இது எதுவுமே நீங்க பண்ண முடியாது. சாப்பிட்டியா, தண்ணி குடிச்சியான்னு கேட்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க அப்பா அம்மா கிட்ட பேசாத ஆளா இருந்தா கூட உங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், பேசணும்னு தோணும். ஆனா நீங்க நினைச்ச நேரத்துல உங்க அப்பா அம்மாவை கூட உங்களால பார்க்க முடியாது. 10-15 வருஷம் தண்டனை முடிச்சுட்டு நீங்க வெளியில வரும் பொழுது உங்களோட பாதி வாழ்க்கை ஓடி இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு அதிகமா கோவப்படுற உங்களோட நண்பனுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் என்று அன்புடன் உங்கள் குணா.